தெரியலையே. அம்மா ஃபோன் பண்ணுச்சு. அப்பா பேசுனேன். நம்ம ஊர் பசங்க வந்துக்கிறானுங்களா பார்த்துட்டு வரேன். நம்ம ஊர் பசங்க வந்துக்கிறானுங்களான்னு பார்த்துட்டு வரேன்.
செம ஜாலியாக இருந்துச்சுங்க. வெயில் ஓரளவுக்கு பரவாயில்ல, இருந்தாலும் எடமெட்டியிலேருந்து கூட இடைஞ்சாத்துக்கு நிறைய பேர் வந்திருந்தாங்க. நிறைய பேர் ரிலேஷன்ஷிப் இருக்குது, சொந்தக்காரங்க எல்லாருமே இருக்கிறாங்க. ஓகே, அதுவே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எங்கள் பாப்பா அழகாக சைக்கிளில் உக்காந்துட்டு அவங்க பாட்டி பின்னாடியே வந்துட்டு இருந்தாங்க. தனிஷ்கா மித்துங்க இந்த பக்கமும் அந்த பக்கமும் ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நமக்கு கிடைக்கிற வீடியோலாம் ஷூட் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்படியே ஒரே ஒரு கட் அவுட் எவ்வளோ பெருசு வச்சுருக்காங்க பாருங்கள், செம்மையாக இருந்துச்சு. கட் அவுட்டெல்லாம் எவ்வளோ லென்த்து, ஒட்டு மொத்தமாக ஜாலியாக இருந்துச்சு. நிறைய பேர் வந்திருந்தாங்க எடைமெட்டிலேருந்து. பரவாயில்ல, திருநான்னு சொல்லிட்டு நிறைய ஜாலியாக இருந்துச்சு. பசங்க நிறைய பேர் வந்திருந்தாங்க, ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. மயான கொள்ளை எப்போவுமே மயான கொள்ளைனாவே ரொம்ப ஃபேமஸ்ஸு இடைஞ்சாத்துல. அதுவும் ரெண்டு தெருவுலுமே நடக்கும். பிள்ளையார் கோயில் தெருவுலேயும் நடக்கும், கூத்தாண்டவர் கோயில் தெருவுலேயும் நடக்கும். ஃபஸ்ட்டு வந்து இது வந்து பிள்ளையார் கோயில் தெரு, இதுக்கு பின்னாடி வந்துட்டு இருக்கிறாங்க இன்னொரு சாமி, காளியம்மன் சாமி. நல்லா ஜாலியாக போயிட்டு இருந்தது. வர வழியில் எல்லாமே ஜூஸு, அதுக்கப்புறமா மோர், கூழ், லெமன் சாதம், பிரிஞ்சி சாதம் எல்லாமே கொடுத்தாங்க. நல்லா இருந்தது. சாமி பிரசாதம் எங்கே கொடுத்தாலும் வாங்கி சாப்பிட்ணும், அதெல்லாம் கூச்செல்லாம் படக்கூடாது. நாங்கள்லாம் வாங்கி சாப்பிட்டோம், சரிங்களா? நாங்கள் எல்லாருமே வாங்கி சாப்பிட்டோம். ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. பசங்கள்லாம் நல்லா ஜாலியாக டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. எப்போவுமே இடைஞ்சாத்து பசங்கன்னா செம்ம கெத்து தான் பார்த்தீங்களா? நல்லா ஜாலியாக வைப் பண்ணிவிட்டு மயான கொள்ளை வந்து நல்லா சிறப்பாக கொண்டாடி முடித்தாங்க. நல்லா இருந்துச்சு. நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டே இருந்தாங்க. இங்கே வந்து தான் எங்கள் பெரியம்மா வந்து கலந்துக்கிட்டாங்க.
அதுவும் நல்லா தான் இருந்தது. அப்படியே பார்த்துட்டு எல்லாம் ஒரே மாதிரி ட்ரெஸ்ஸு, ஒரே கலர் சேரீ கட்டிட்டு ஆடி இருக்கிறாங்க. நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு. பரவாயில்ல. இப்போல்லாம் முன்ன இருக்கிற இதுவெல்லாம் இல்லாமல் இப்போ ட்ரெண்டுக்கு ஏற்றாப்புல எல்லாருமே மாறிக்கிறாங்க. அதுதான் இப்போ புதுசாகவும் இருக்குது. நல்லா ஜாலியாக வைப் பண்ணாங்க. ஒரே மாதிரி இது பண்ணிட்டு நல்லா. இடைஞ்சாத்து பசங்க எப்போவுமே கெத்து தான். பாருங்கள் என்னம்மா ஆடுறாங்க, செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. நல்லா ஆட்டம் பாட்டம் எல்லாம் ஜாலியாக. ட்ரம்ஸு ஒரு பக்கம், இந்த பக்கம் ஒரு பக்கம், எல்லாம் டிஜே மாதிரி வச்சுட்டு நல்லா டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. நல்ல நல்ல பாட்டுங்களுக்கு நல்லா இருந்துச்சு. செம்ம ஜாலியாக இருந்துச்சு. பாப்பா நல்லா ஜாலியாக தூக்கி எல்லாம் காமிச்சிட்டு நல்லா பார்த்தாங்க. வீட்டுக்கு போகலாமான்னா வேணாம் அப்படின்னு சொல்லி ஜாலியாக திருநாக்கு போகலாம் அப்படின்னு நல்லா ஜாலியாக லேடிஸுங்கெல்லாம் நல்ல டான்ஸு, சரியான டான்ஸு நல்லா இருந்துச்சு. நாங்கள் பக்கத்துலேயே இருந்து பார்த்தோம், நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு ஜாலியாக. திருநாளே நல்ல ஒரு வைப் தான். நல்லா அதுவும் மயான கொள்ளைன்னா மூலை முக்கில் இருக்கிறவங்க எல்லாருமே திருநாக்கு வந்துடுவாங்க. வந்து அது ஒரு நாள் ரெண்டு நாள் நல்லா விசேஷமாக இருக்கும். அதெல்லாம் என்ஜாய் பண்ணுவாங்க வருஷத்துக்கு ஒரு டைமு. இது வந்து 140வது மயான கொள்ளை. ஆமாம், நல்லா சிறப்பாக இருக்கும். நல்லா டான்ஸு, கூலிங் கிளாஸ் எல்லாம் போட்டு நல்லா டான்ஸு நல்லா நாங்கள் பார்க்கவே நல்லா இருந்துச்சு. ஜாலியாக செம்மையாக இருந்துச்சுங்க. நம்மளோட சேனலெல்லாம் தொடர்ந்து ஆதரவு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? எல்லா வீடியோவுக்கும் நல்லா ஆதரவு கொடுங்க. எல்லாம் சிறப்பாக நல்லா ஜாலியாக அப்படியே வைப் ஆகிட்டு அப்படியே போயிட்டே இருந்தது. தனிஷ்கர் மிதுன்கர் அங்கே கொஞ்ச நேரம் இங்கே கொஞ்ச நேரம் அப்படியே ஜாலியாக என்ஜாய் பண்ணானுங்க. அவனுங்க வீடியோவே எடுக்க முடியல அவனால். நான் மட்டும்தான் எடுத்தேன். அவனுங்க ஜாலியாக திருநாவை வந்து என்ஜாய் பண்ணானுங்க. அதனால் ஜாலியாக இருந்துச்சு. நம்ம ஊர்க்கார் பசங்க பள்ளரிமட்டிலேருந்து வேறு வந்திருந்தாங்களா, அவங்க கூட நல்லா அப்படியே வைப் பண்ணிவிட்டு ரொம்ப ஜாலியாக எல்லாம் இருந்தாங்க. சரியான ஜனம். போன வருஷம் விட இந்த வருஷம் வந்து நிறைய ஜனம். அந்த அளவுக்கு பெரியம்மாவும் கிட்டத்தில் வந்துட்டாங்க. இங்கே வந்து தான் எங்களை கண்டுபிடிச்சாங்க அவங்க. ஜாலியாக இருந்துச்சு. எங்கள் பாப்பா பேர் அழகாக சைக்கிளில் வராங்க. நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு போயிட்டே இருக்கும். இங்கேருந்து எப்படியும் ஒரு 1.5 கிலோமீட்டருக்கு இருக்கும்.
மயானம் வந்து வீட்டாண்டேருந்து கோயிலாண்டேருந்து மயானத்துக்கு போகிறதுக்கு 1 கிலோமீட்டர் 1.5 கிலோமீட்டர் இருக்கும். நல்லா ஜாலியாக பார்த்துட்டு டான்ஸ் எல்லாம் ஆடிட்டு நல்லா இருந்தது. செம்ம ஜாலியாக நல்லா கட் அவுட்டு எங்கே பார்த்தாலும் கட் அவுட் வச்சுட்டு இருந்தாங்க மயான கொள்ளைக்கு எல்லோரும். ரொம்ப ஜாலியாக அதுவும் நல்லா தான் இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தொடர்ந்து ஆதரவு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? பெரிய பெரிய யூடியூப் சேனல் மட்டும்தான் ஆதரவு கொடுப்பீங்களா? நம்மள மாதிரி சின்ன யூடியூப் சேனலுக்கும் கொஞ்சம் ஆதரவு கொடுங்க, சரிங்களா? என்ன பண்ணுறது, வர வீடியோ எல்லாத்தையும் இது பண்ணுறோம், கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. செம்ம ஜாலியாக வைப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இதுவும் நல்லா தான் இருந்தது. என்ன டான்ஸ் ஆடுறாங்க, செம கெத்து டான்ஸு. இதுவும் நல்லா தான் இருந்துச்சு. வீடியோ இன்னும் அப்படியே நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோலாம் வரும், பாருங்கள், சரிங்களா? ஒட்டு மொத்த வீடியோவாக கனெக்ட் பண்ணி போடுறோம், ஆதரவு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? செம்ம அப்படியே ஜாலி, அப்படியே ஃபுல்லாக தெரு ஃபுல்லாக அப்படியே J J J J J J ஜேன்னு தான் ஒரே மக்கள் வெள்ளத்தில் இருந்தாங்க. நல்லா ஜாலியாக மயான கொள்ளை செலிப்ரேஷன் ஆச்சு, சரிங்களா? மயான கொள்ளை சாப்பாடு லெமன் சாதம் வர வழி ஃபுல்லாக சாப்பாடு கொடுத்துட்டே இருந்தாங்க. தனிஷ்கா நல்லா இருக்கா பிரசாதம்? சரியான ஜெயனம் மயான கொள்ளையில். வாட்டர்கன்ல தண்ணிக்குது பாரு எடு. ஏய் வாட்டர்கன்ல தண்ணிக்குது பாரு எடு.
ஏற ஏற வாட்டர் கண்ணர் அதில் இருக்குது பாரு. ஏத்து ஏத்து ஏத்து. கூட நான் ஏத்துறேன். அம்மா வீடு ஆனில் தானே அது.
ராசு சாமி கும்பிடு, போய் சாமி கும்பிடு போ.
காசு.
தோனி, தோனி, தோனி.
போக போகிறோம் பர்ச்சேஸ். வாங்க, பொம்மைலாம் வாங்கிறதுக்கு போகலாம். ராசு, என்னென்ன பொம்மை வேணும்? ஆ, சொல்கிறோம், வா வா. சரி சரி, வா. ராசு வந்து சொல்கிறாங்களாம் என்ன பொம்மை வேணும்னு. நம்ம வாங்கி தரலாம் வாங்க. சாமிலாம் பாருங்க, எவ்வளோ ஜனம் பாருங்க. ராசு, எனக்கும் தெரியா பொம்மை? எனக்கும் தெரியா பொம்மை? போ, என்கிட்ட பேசாத போ. நம்மளுக்கு வந்து எந்த பொம்மை எதுவுமே தர மாட்டாங்களாம். வாங்க, என்னென்ன வாங்குறாங்கன்னு ஃபஸ்ட்டு பார்ப்போம். பாருங்க.
செல்ஃபி எடுத்துக்கலாம். நிக்க.
ரெண்டு மசாலா.
பொரி பொரி மசாலா பொரி. பொரி பொரி மசாலா பொரி. பொரி பொரி மசாலா பொரி. பொரி பொரி மசாலா பொரி.
வீடு.
பொரி பொரி மசாலா பொரி. பொரி பொரி மசாலா பொரி. பொரி பொரி மசாலா பொரி. பொரி பொரி மசாலா பொரி.
அங்கே போய் வாங்கிக்கலாம்.
பொரி பொரி மசாலா பொரி. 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 பொரி பொரி மசாலா பொரி.
காராஸ் போட்டானா?
பொரி பொரி மசாலா பொரி.
சந்தோஷம்.